ஓ ஜோதி, ஜோதி,
ஆ? ஆ, என்னங்க?
என்னம்மா யோசனை எல்லாம் பலமா இருக்கு? ஏதாவது பிரச்சனையா?
ச்சே, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்புறம் நான் கூப்பிட கூப்பிட கவனிக்காம எதுவும் யோசனை பண்ணிட்டே இருக்க?
ஆம், அதை விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, நீங்க கடைக்கு கிளம்பிட்டீங்களா? நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், வாங்க சாப்பிடலாம். என்னங்க, என்ன சொல்லிட்டு நீங்க இப்ப எதை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அது அது ஒன்றும் இல்லை ஜோதி, நீ என்ன யோசிச்சுட்டு இருப்பேன்னு அதை யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, அத கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறீங்க? சாப்பிடுங்க.
ஆ போதும் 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 போதும். சரிம்மா, நான் கடை கிளம்புறேம்மா.
சரிங்க.
ஜோதி, நீ சாப்பிடாம இருக்காத ஜோதி, உடனே சாப்பிட்ரு.
ம், சரிங்க.
நான் கிளம்புறேன்,
சரி.
வரேம்மா.
ம்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா.
அப்புறம் என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
அக்கா
என்ன ஜோதி, மறந்துட்டியா?
மறக்கலக்கா, தேடிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளவு நாள் தேடுவீங்கம்மா? இங்க பாரு, நீ என்கிட்ட ரெண்டு மாசம் டைம் கேட்ட, நானும் உனக்கு கொடுத்தேன். இப்ப அதையும் தாண்டி போயிட்டு இருக்கு. உன்கிட்ட கேட்டா இன்னும் தேடிக்கிட்டே இருக்கேன்னு சொல்ற.
அக்கா உண்மையதான் அக்கா சொல்றேன்.
இங்க பாருமா, உன் சூழ்நிலைமை எனக்கு புரியுது. என் வீட்டுக்காரரை என்னால சமாளிக்க முடியல. அவரை கேட்காம நான் உனக்கு வீட்டை கொடுத்துட்டேன். இப்போ அவர் என்ன புடிச்சு சத்தம் போடுறாரு. இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியும், அதனாலதான் நான் வீட்டை கொடுத்தேன். ஆனா இப்ப கேள்விப்படுற காரியம் எதுவும் சரியே இல்ல. உங்க வீட்டுக்கு நிறைய பேர் வராங்களாம், நீ நிறைய இடத்துக்கு போறியாம், ஜெபம் பண்றியாம், உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வருது. அதனாலதான் வீட்டை காலி பண்ணுன்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட சொல்லிட்டேன். ஆனா நீ என்ன வீடு தேடிக்கிட்டே இருக்க அப்படின்னு என்கிட்ட கதை விடுற.
அக்கா கதை விடலக்கா, உண்மையதான் சொல்றேன்.
இங்க பாருமா, உன்னால எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரக்கூடாது, புரிஞ்சுக்க. தயவு செஞ்சு சீக்கிரமா வீட்டை காலி பண்ண பாரு, அவ்வளவுதான் நான் உனக்கு சொல்லுவேன்.
ம்
ம், என்னம்மா சாப்பிடாம யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, இரு உனக்கு நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்கம்மா, நான் எடுத்து வச்சுக்கிறேன். அம்மா, நம்ம வீட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரணும்னு சொல்றாங்க. ம், என்னைக்கும்மா வர சொல்ல?
இப்ப வேண்டாமா, நான் சொல்றேன், அப்ப வர சொல்லு.
என்னம்மா நீங்க, நானும் இவ்வளோ நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா இப்ப வேணா அப்ப வேணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
அம்மா சொன்னா கேளுடா, அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நான் சொல்லும் போது உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வா. ம் சரியா?
ம், ஓகே,
சாப்பிடு.
சரிம்மா, நான் அப்ப கிளம்புறேன்.
ம்.
இங்க பாருமா, உன்னால எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரக்கூடாது, புரிஞ்சுக்க. தயவு செஞ்சு சீக்கிரமா வீட்டை காலி பண்ண பாரு, அவ்வளவுதான் நான் உனக்கு சொல்லுவேன்.
அண்ணே, ஒரு டீ கொடுங்க.
ஆ சரிங்க.
அண்ணே, எப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? என்ன டேனி, சத்தத்தை காணோம்?
இல்லைண்ணே, பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
எவ்வளவு நாளா பாத்துட்டு இருப்பீங்க? நீங்க தான் ஒரு தகவலும் சொல்றது இல்ல. நானா கேட்டா சரியா பதிலும் சொல்றது இல்ல.
அப்படி இல்லைண்ணே, வேற வீடு பார்த்துட்டு இருக்கோம், சரியா அமையல.
இங்க பாரு, என் மனைவி உங்களுக்கு வீட்டை கொடுத்துட்டான்ற காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். ஆனா உங்க போக்கே சரியில்லை. குறிப்பா உன் மனைவியோட போக்கே சரியில்லை. நீ அவளை கண்டிச்சு வை. உங்களுக்கு தான் வீட்டை கொடுத்தோம், எல்லாரும் வந்து போறதுக்கு இல்ல. உன் மனைவியை கண்டிச்சு வைப்பா.
இங்க பாருங்க, அது எனக்கு தெரியும். குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு நீங்க எனக்கு சொல்ல தேவையில்லை. வேணும்னா மாசம் மாசம் வாடகை வாங்கிக்கோங்க.
கோபம் வருதா? என்ன சொன்ன? வாடகை வாங்கணுமா? அவ்வளவு பெரிய வீட்டுக்கு வாடகை கேட்டா உன்னால கொடுக்க முடியுமா? பெருசா பேசுற.
ஏதோ கோவத்துல பேசிட்டேனே.
இங்க பாருப்பா, உன்கிட்ட எல்லாம் பேச எனக்கு நேரம் இல்ல. இன்னும் ஒரு வாரத்துல வீட்டை காலி பண்ணிட்டு போ. உனக்கு வீடு கிடைக்குதோ கிடைக்கலையோ, நீ இன்னொரு வீட்டுக்கு போவியோ இல்ல தெருவுக்கு போவியோ அது எனக்கு தெரியாது. ஒரு வாரம் தான் டைம், அவ்வளவுதான் சொல்லுவேன். இப்ப என்ன பண்ண போறோமா?
ஒன்னும் புரியலப்பா.
நாம ஏற்கனவே பார்த்த வீடும் அப்படியே தான் இருக்கு. ஆனா
புரியுதுப்பா, வீட்டை கட்டினவரு தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அவங்க பையன் காசு கொடுத்தாதான் வீடுன்னு சொல்லிட்டாரு. அதானே?
ஆமாமா,
வேண்டாம்ப்பா, காசு இல்லாம அங்க போய் உட்கார்ந்துட்டு அப்புறம் இதே மாதிரி அவங்களும் எங்களை விரட்டினாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்பா. வேண்டாம்ப்பா.
கவலைப்படாத ஜோதி, ஆண்டவர் நம்மள வெட்கப்பட விட மாட்டாரு. அவருக்காக நீ எவ்வளவோ செய்யற, அவர் உன்னை எப்படிமா கைவிடுவாரு?
கைவிட மாட்டாருப்பா, நிச்சயம் ஏதாவது செய்வாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம், சரிப்பா.
ஆ.
எப்படி இருக்க டானி?
நல்லா இருக்கேன்.
இப்பெல்லாம் உன்னைய பார்க்கவே முடியல.
கொஞ்ச நாளா சென்னைக்கு போயிருந்தேன்.
சரிப்பா, நான் வரேன்.
ஆ வாங்க வாங்க. ஜோதி, ஜோதி, ஒரு டீ தாமா, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
ம், இந்தாங்க.
ஆ தேங்க்யூமா.
என்னங்க டாக்குமெண்ட் அது?
ம் இரு சொல்றேன். ஜோதி, நேத்து காலையில நான் ஏன் ஒரு மாதிரி இருந்தேன்னு கேட்டேல்ல, அது எதுக்கு தெரியுமா? வீட்டோட ஓனர் பேசினாருமா. கால் பண்ணி ரொம்ப தரக்குறைவா பேசிட்டாருமா. இன்னும் ஒரு வாரம் தான் டைம், அதுக்குள்ள வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிட்டாரு.
உங்ககிட்டயுமா?
உங்ககிட்டயும்னா அப்போ உங்ககிட்டயும் பேசினாங்களா?
ம், ஆமாங்க
அப்போ நீ அதை தான் யோசனை பண்ணிட்டு இருந்தியா?
ஆமாங்க. அவங்க எனக்கு ஃபோன் போட்டு, இதுக்கு மேல உனக்கு டைம் கொடுக்க முடியாது, சீக்கிரமா வீட்டை காலி பண்ணிடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ ம்
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அதான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் வாடகை வீடு தேடி போலான்னு பார்த்தேன்.
ஜோதி, வாடகை வீடெல்லாம் இனி வேண்டாம். ஆமா ஜோதி, இனியும் ஒவ்வொரு வீடு வீடா ஏற வேண்டாம். இப்போ ஒரு வாடகை வீட்டுக்கு போவோம், நாளைக்கு அவங்க வாடகை கூட்டுவாங்க, அது நம்மளால முடியாதுன்னு இன்னொரு வாடகை வீட்டுக்கு போகணும். இந்த வாழ்க்கை போதும் ஜோதி.
அப்ப என்னங்க பண்ண போறீங்க?
ஜோதி, நம்ம ஏற்கனவே ஒரு வீடு பார்த்தோம்ல,
ஆமா, மாலதி அப்பா நம்மள கூட்டிட்டு போய் காமிச்சாங்களே, அந்த வீடு தானே?
அதே வீடு தான். அந்த வீடு என் மனசுக்குள்ளேயே இருக்கு ஜோதி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜோதி. அந்த வீட்டுக்கு தான் போக போறோம்.
அது எப்படிங்க முடியும்? அதுதான் அந்த ஓனரோட பையன் காசு கொடுத்தாதான் வீட்டுக்கு வர முடியும்னு சொல்லிட்டான்ல.
தெரியும் ஜோதி, காசு கொடுத்து தான் போக போறோம்.
இங்க பாருங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இது என்னன்னு கேட்டல்ல, இன்னைக்கு நான் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாரு. சார், உங்களுக்கு லோன் எதுவும் வேணுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன் வேணும், ஆனா ரொம்ப அதிகமா வேணும்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, உங்களுக்கு எவ்வளவு லோன் வேணாலும் தரோன்னு சொல்லிட்டாரு.